நீயெல்லாம் ஏன் பாட்டு பாட வர, இந்த மாதிரியா நம்ம பிக் பாஸ் கானா பாடகி இசைவாணி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா மேடையில வச்சே அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியா ஒரு இசை நிகழ்ச்சி மேடையில் தனக்கு நடந்த அவமானம் குறித்து இசைவாணி பார்த்தீங்கன்னா இப்போ உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இசைவாணி பார்த்தீங்கன்னா கானா பாடகியாக வந்துட்டு நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. பட் பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல வந்துட்டு ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் நிறைய மக்களுக்கு அவங்க பரிச்சயமானாங்க. பிக் பாஸ் ஷோக்கு முன்னாடியாவே பார்த்தீங்கன்னா சர்பேட்டா பரம்பரை அப்படிங்கிற படத்தில் இடம்பெற்ற பச்சை கல்லு மூக்குத்தி அந்த பாடல் பார்த்தீங்கன்னா இசைவாணி பாடினது தான். ஆனால் பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா இசைவாணி பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபங்க்ஷனில் மட்டும்தான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற நிலையில பெரிய அளவில் இவங்களுக்கு சினிமா வாய்ப்பு கிடைக்காம தான் இருக்குது. ஆனாலுமே தன்னுடைய முயற்சியை கைவிடாம இசைவாணி பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியான நிலையில தான் ரீசெண்டாக இவங்க ஒரு பேட்டியில வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. அதில் நான் ஒரு மேடையில் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன். அங்கே கீழே இருந்த ஒரு பெரியவர் இதுக்கெல்லாம் பாட்டு பாட வந்துட்டு பாரு, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இந்த மாதிரியா பேசிக்கிட்டு இருந்தாரு. எனக்கு அது காது பட கேட்டுச்சு. ஆனாலும் நான் பாட்டை பாடி முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக பாட்டை பாடி முடிச்சுட்டு அந்த பர்டிகுலர் நபரை கூப்பிட்டு என்ன சொன்னீங்க இந்த மாதிரியா நான் கேட்டேன். அவர் அப்போ நீ எல்லாம் ஏன் பாட்டு பாட வர, பொம்பளை பிள்ளையா வீட்டில் இருக்க முடியாதா, இதெல்லாம் பொம்பளை புள்ள படிக்கிற பாட்டா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு நான் அவர்கிட்ட நான் பாட்டு படிக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துருச்சு, பாட்டு பாடுறதுக்கு பொம்பளை புள்ள ஆம்பளை புள்ளன்னு என்ன வித்தியாசம் இருக்குது, உங்களுக்கு கேட்க விருப்பம் இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க இந்த மாதிரியா சொன்னேன். ஆனாலும் இந்த மாதிரி ஒரு சிலர் பேசுறதை கேட்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அப்போ தான் இன்னும் நாம் மேலே வரணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். நான் கானா பாட்டு பாடும்போது பலர் என் எனக்கு வந்துட்டு என்கரேஜ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் தான் இந்த மாதிரி தவறாக பேசவும் செய்கிறாங்க. கேரளாவில் நான் ஒரு முறை பாட்டு பாட போயிருந்தப்போ அங்கே ஐயப்பன் சாமிக்கான பாட்டு பாடும்போது அங்கே இருந்த பெண்கள் அதை ரொம்பவே என்கரேஜ் பண்ணினாங்க. நான் ஆரம்பத்தில் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட ஐயப்ப சாமி பாட்டு பாட சொல்லி தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் நான் பீப் சாங் பாட்டு பாடும்போது கூட பெரிய அளவில் எனக்கு வரவேற்பு கிடைச்சிது. இப்போ பல மேடைகளில் நான் பாடும்போது அந்த பாடலை பாட சொல்லி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரியாவும் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா இசைவாணி வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு சினிமாவில் ஜொலிக்கிறதுக்கு உண்டான ஒரு சக்ஸஸ் மேடையாக வந்துட்டு அமைஞ்சிருக்குது. பட் ஒரு சில பேருக்கு வந்துட்டு இது பெருசாக கை கொடுக்கல. ஈவன் அவங்க ஆல்ரெடி இருந்த பிரபலத்தை கூட இந்த ஷோ மூலியமாக இழந்தாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் இசைவாணி பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோ மூலியமாக ஒரு நெகட்டிவான விஷயங்களை சம்பாதிக்கலை அப்படின்னா கூட இவங்களுக்கு பெருசாக இந்த ஷோ மூலியமாக சினிமா வாய்ப்புகள் எதுவும் பெருசாக கிடைக்கல அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆக்சுவலாக இந்த ஷோக்கு முன்னாடி கூட அவங்களுக்கு திரைப்படங்களை பாடுற வாய்ப்பு கூட கிடச்சிருக்குது. பட் இந்த பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா பெருசாக எதுவும் சினிமா வாய்ப்புகள் வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கல. அதுவும் கானா பாடகர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மேல் வேர்ஷன் வந்துட்டு நிறையா பார்த்துருப்போம். பட் ஒரு பெண் கானா பாடகர் வந்துட்டு ரொம்பவே அரிது தான். ஸோ அதில் ஒரு அரிதான ஒரு பொக்கிஷமாக கிடைத்த இசைவாணிக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக வாய்ப்புகள் அமையலை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.